السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. அன்பு சகோதரர்களே, புனித ரமதான் பிறை தென்பட்டதிலிருந்து நாம் இந்த ரமதானை கண்ணியப்படுத்தியவாறு, கௌரவித்தவாறு, புனித ரமதான் மாதத்திலே என்ன என்ன இபாதத்துகளிலே ஈடுபட வேண்டுமென அல்லாஹும் அல்லாஹுடைய திருத்தூதரும் நம்மை வலியுறுத்தியிருக்கிறார்களோ, நமக்கு வழிகாண்பித்திருக்கிறார்களோ, அதன் பிரகாரம் நாம் செயல்பட்டு வருகிறோம். நம்முடைய அமல்களை, இபாதத்துகளை அல்லாஹ் கபூல் செய்து புரிந்து கொள்வானாக. மென்மேலும் இந்த ரமதானை நாம் சிறப்பிக்க வேண்டும். அதனுடைய புனிதத்தை, மகத்துவத்தை விளங்கி நாம் வாழ வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு சிலர் இந்த ரமதானுடைய கண்ணியத்தை, கௌரவத்தை காப்பதிலே அசிரத்தையாக இருக்கிறார்கள், அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள். ரமதான் மாதத்தை ஒரு பொழுதுபோக்கு மாதமாக கருதியவாறு பலர் இருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். ஏன் மாற வேண்டும் என்றால், ரமதான் மூலமாக கிடைக்கிற அந்த புண்ணியங்கள், அந்த பரக்காத்துகளை நாம் இழந்து விடக்கூடாது. வாழ்நாள் பூராவும், ஆண்டு பூராவும் நாம் நிம்மதியாக, அமைதியாக, அல்லாஹுடைய அருள் வளம் பெற்றவர்களாக நாம் வாழ வேண்டுமா இல்லையா? எனவே இஸ்லாமிய சகோதரர்களே, புனித ரமதான் நமக்கு பாக்கியம் பொருந்திய மாதம். இந்த மாதத்தின் மகத்துவத்தை நாம் விளங்கி செயல்பட கடமை இருக்கிறது, அவசியம் நமக்கு இருக்கிறது. அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக உபாதத்து இப்னு சாமித் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். உங்களிடத்திலே புனித ரமதான் மாதம் வந்திருக்கிறது, அல்லாஹ் அந்த மாதத்திலே உங்களை அரவணைத்துக் கொள்கிறான். எப்படி அரவணைக்கிறான்? தன்னுடைய ரஹமத், அருள் மாரியை பொழிந்தவாறு இருக்கிறான். நம்முடைய பிழைகளை, பாவங்களை அழிக்கிறான். நாம் கேட்கிற துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்கிறான், ஏற்கிறான்.
அது மட்டுமல்லாமல் நீங்கள் எந்த அளவுக்கு நன்மையான காரியங்கள் பக்கம் ஈடுபாடு கொள்கிறீர்கள், ஆர்வம் கொள்ளுகிறீர்கள் என்பதையும் அல்லாஹ் கவனிக்கிறான். வயந்துரு ஃபீஹி இலா தனாஃபுசிக்கும் ஃபில் ஹைர், ஹைரான விஷயங்களை செய்கிற விஷயத்தில உங்களுடைய பேரார்வம் எப்படி இருக்கிறது, முழு கவனம் எப்படி இருக்கிறது என்பதையும் அல்லாஹ் கவனிக்கிறான். கவனித்து நீங்கள் ஆர்வத்தோடு செயல்படுகிற போது யுபாஹி பிக்கும் மலாய்க்கத்துஹு, தம்முடைய மலக்குமார்களிடத்திலே உங்களை பற்றி பெருமையாக பேசுகிறான் என்று சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். எனவே மக்களே, நீங்கள் உங்களுக்கான கயிறை தேடிக்கொள்ளுங்கள், எது நன்மையோ நலவோ அதை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்ன நாயகம் ஒரு வாசகத்தை பயன்படுத்துகிறார்கள். இன்ன ஷக்கிய மன் ஹுரிம ஃபீஹி ரஹ்மத்துல்லாஹி அஸ்ஸவஜல். ஒருத்தரை துர்பாக்கியசாலி என்று எப்போது நாம் சொல்லுவோம் என்றால், இந்த மாதத்திலே அல்லாஹுடைய ரஹ்மத்தை பெறாமல் அவனுடைய அருட்கொடையை பெறாமல் தம்மை தடுத்து கொள்கிறாரே, அவர்தான் துர்பாக்கியசாலி என்று சொல்கிறார் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுடைய ரஹ்மத்து கிடைக்கிறது, மக்ஃபிரத்து கிடைக்கிறது, நம்மை தேடி அல்லாஹுடைய மக்ஃபிரத்து வருகிறது, பரக்கத்து வருகிறது. நாம் அதை நிராகரிக்கலாமா, உதாசீனப்படுத்தலாமா? நம்முடைய இறுதி நிலை, கடைசி நிலை எப்படி இருக்கும் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நாம் நிராதரவாளர்களாக ஆகிவிடுவோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எனவே புனித ரமதான் மாதத்தை நாம் பயன்படுத்துகிற விஷயத்திலே, உபயோகிக்கிற விஷயத்திலே நம்முடைய உலக ஆதாயங்களுக்காக மட்டுமல்லாமல் மறுமை நன்மைகளுக்காக வேண்டி, ஈருலக நன்மைகளுக்காக நாம் பெரும் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த ஆர்வம் நமக்கு கண்டிப்பாக வர வேண்டும். ஒவ்வொரு ரமதான் மாதமும் தொடங்குகிற போது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அதனுடைய முதல் பகுதி ரஹமத்தாக இருக்கிறது, இரண்டாம் பகுதி மக்ஃபிரத் பாவ மன்னிப்பு வழங்கக்கூடியதாக இருக்கிறது, மூன்றாம் பகுதி இத்துக்கும் என நான் நரக விடுதலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டிருக்கிறது. அன்பான பெருமக்களே, இந்த இரண்டாம் 10 நாட்களிலே நமக்கு மக்ஃபிரத்து கிடைக்க வேண்டும் என்றால் அந்த ரஹமத்தை அடிப்படையாக வைத்துத்தான் மக்ஃபிரத்து கிடைக்கும். அவனுடைய கருணை நமக்கு கிடைத்து விட்டால் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் மக்ஃபிரத் பாவ மன்னிப்பு கிடைத்துவிடும். பாவ மன்னிப்பு கிடைத்து விட்டால் நரக விடுதலை கிடைப்பது திண்ணமாகிவிடும், நிச்சயமாக ஆகிவிடும். உலகிலே நாம் வாழ்கிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பல்வேறுபட்ட நேமத்துகளை வழங்கியிருக்கிறான்.
நல்ல உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், அழகான தோற்றத்தை தந்திருக்கிறான், வாகனங்களை தந்திருக்கிறான், வீடு வாசல்களை தந்திருக்கிறான், பிள்ளை செல்வங்களை தந்திருக்கிறான். சிலருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல வியாபார ஸ்தலங்களை தந்திருக்கிறான். இப்படி ஒவ்வொன்றாக தாங்கள் யோசித்து பாருங்கள். சொத்து சுகங்களை எல்லாம் தந்திருக்கிறான். இதெல்லாம் நேமத். ஆனால் இந்த நேமத்து நமக்கு பயன்பட வேண்டுமென்றால், அதை நாம் முறையாக அனுபவிக்க வேண்டுமென்றால் அல்லாஹுடைய ரஹமத்து வேண்டும். ரஹமத்து வேண்டுமா இல்லையா? ரஹமத்து இருந்தால்தான் அல்லாஹ் அளித்த நேமத்துகளை நாம் பயன்படுத்த முடியும். எத்தனையோ பேர் நேமத்துகள் வழங்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த நேமத்துகளை அவர்கள் உபயோகிக்க முடியாதவர்களாக ஆகிவிடுவதை நாம் பார்க்கிறோமா இல்லையா? லட்சம் லட்சமாக செலவு செய்கிறார்கள். ஆனால் நிலை என்ன? பல்வேறுபட்ட இழப்புகளுக்கு அவர்கள் ஆளாகுவதை நாம் பார்க்கிறோமா இல்லையா? எனவேதான் அல்லாஹுடைய ரஹமத் மிக முக்கியமான ஒரு விஷயம். புனித ரமதான் மாதத்தை நல்ல முறையில நாம் பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் அல்லாஹுடைய அந்த ரஹ்மத்திலிருந்து நாம் தூரமாக ஆகிவிடுகிறோம். சங்கைமிகு உலமா பெருமக்கள் அடிக்கடி பயானிலே சொல்வார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் மெம்பர் படிகளில் ஏறுகிற போது ஒவ்வொரு படியிலையும் ஆமீன் ஆமீன் என்று சொல்லியதை சத்திய சஹாபிகள் செவிமடுத்த போது பின்பு பெருமானாரிடத்திலே விவரம் கேட்டார்கள், யார் ரசூல் அல்லாஹ், வழமைக்கு மாறாக மெம்பர் படிகளிலே தரஜாக்களிலே ஏறும்போது ஆமீன் ஆமீன் என்று சொன்னீர்களே, என்ன விளக்கம் என்று கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பதில் உரைத்தார்கள். முதல் ஆமீன் சொன்னதற்கான அந்த விளக்கத்தை முதலிலே சொன்னார்கள். ஆம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பேசுகிறார்கள். கால இன்ன ஜப்ரையில் அலைஹிஸ்ஸலாம் அரதலி, ஜப்ரையில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த நேரத்திலே என்னிடத்திலே தோன்றினார்கள், தென்பட்டார்கள், பிரசன்னமானார்கள். சொன்னார்கள், பௌதமா அதரக்க ரமதான பலம் யுகுஃபருலா என்று சொன்னார்கள். ஒருவரை ரமதான் அடைந்தும் கூட அந்த ரமதான் மாதத்திலே அவர் இறை மன்னிப்பை பெறாவிட்டார், தம்முடைய வணக்க வழிபாடுகள் அமல்கள் மூலமாக இறை மன்னிப்பை பெறாவிட்டால் அவர் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து தூரமாகிவிட்டார். பௌத, அவர் நிராதரவாளராக ஆகிவிட்டார், துர்பாக்கியசாலியாக ஆகிவிட்டார் என்று ஜபர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிய போது நான் ஆமீன் சொன்னேன் என்றார்கள் நபிகள் நாயகம் சொன்னார். யோசித்து பாருங்கள் அன்பான பெருமக்களே, புனித ரமதான் மாதம் நமக்கு ஏராளமான நன்மைகளை வாரி வழங்குகிற மாதம். அந்த நன்மைகளை நாம் பெறுவதற்கு முயற்சிக்காவிட்டால் நம்மை விட நஷ்டப்பட்டவர்கள் காசிரின்கள் யாராக இருக்க முடியும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஆமீன் என்று சொல்லிவிட்டார்களே, அப்படிப்பட்ட அந்த துர்பாக்கியத்திற்கு நாம் ஆளாகிவிடக் கூடாதல்லவா?
பொதுவாகவே அன்பான பெருமக்களே, புனித ரமதானை நாம் கௌரவிக்க வேண்டும். மக்காவுக்கு செல்கிறோம், காபாவை நாம் கண்ணியப்படுத்துகிறோம், அருள்மறை இறைமறையை பார்க்கிறோம், அந்த அருள்மறையை நாம் கண்ணியப்படுத்துகிறோம், நம்முடைய ஆசிரியர்களை பார்க்கிறோம், நாம் கௌரவப்படுத்துகிறோம், கண்ணியப்படுத்துகிறோம். இந்த மாதங்கள் எல்லாம் அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், நாம் எடுத்த மாத்திரத்தில் ஓதி காண்பித்த அந்த வசனத்தில் யார் அல்லாஹுடைய அந்த சின்னங்களை, இது ஒரு சின்னம், ரமதான் ஒரு சின்னம், யார் கௌரவிக்கிறாரோ, கண்ணியப்படுத்துகிறாரோ, மகிமைப்படுத்துகிறாரோ அது அவருடைய இறை அச்சத்தின் அடையாளம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகிறார். நம்முடைய இதயத்திலே இறையச்சம் இருந்தால்தான் நாம் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துவோம். இறையச்சம் இல்லாவிட்டால் அலட்சியமாகத்தான் இருப்போம், அசட்டையாகத்தான் இருப்போம். மயிலாடுதுறையிலே பார்க்கலாம், பட்ட பகலிலே சிலர் உணவகங்களிலே உணவு அருந்துவதை பார்க்கலாம், குளிர்பானம் அருந்துவதை பார்க்கலாம், தேநீர் குடிப்பதை பார்க்கலாம். இதெல்லாம் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துவதாக ஆகுமா? யோசித்து பாருங்கள் அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே. நாம் நம்முடைய குடும்பத்திலே உள்ள தாய்மார்களுக்கு இதை எடுத்து சொல்ல வேண்டும். நீங்கள் துணிமணிகள் எடுப்பதற்காக வேண்டி பொருள்கள் வாங்குவதற்காக செல்லுகிறீர்களே, அங்கே மாற்று மத சகோதரர்கள், சகோதர சமுதாயத்தை சார்ந்த அன்பர்கள், நண்பர்கள் நம்மை கண்காணிக்கிறார்கள், கவனிக்கிறார்கள். எனவே நோன்பு மாதத்திலே, உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய இந்த மாதத்திலே உங்களுக்கு தொழுகையே இல்லாவிட்டாலும் கூட நீங்கள் பகிரங்கமாக என்ன செய்யாதீர்கள், உணவருந்தாதீர்கள், தேநீர் அருந்தாதீர்கள், குளிர்பானம் அருந்தாதீர்கள். இந்த மாதத்தை நீங்கள் போற்றுங்கள், கண்ணியப்படுத்துங்கள். இந்த மாதத்தை நீங்கள் கண்ணியப்படுத்தினால், கௌரவப்படுத்தினால் அல்லாஹ் நம்மை கௌரவப்படுத்துவான், கண்ணியப்படுத்துவான் என்பதை அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, தாங்கள் எல்லோருமே என்ன செய்யுங்கள், தங்கள் குடும்பத்து தாய்மார்களை பார்த்து எடுத்துரையுங்கள். அப்போதான் நமக்கு அந்த ரஹமத்து கிடைக்கும். முதல் பத்திலே கிடைக்கப்பட்ட அந்த ரஹமத்து கிடைக்கும். ரஹமத்து இல்லாமல் இந்த உலகத்திலே நாம் நிம்மதியாக வாழவே முடியாது. அதன் காரணமாகத்தான் சூரத்துல் ஃபாத்திஹாவிலே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் என்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தினான். அல்லாஹுடைய ரஹமத்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியம். நாம் என்னதான் அமல்கள் இபாதத்துகள் செய்தாலும் கூட அந்த இபாதத்துகளையே அல்லாஹ் ஏற்க வேண்டும் என்றால் அவருடைய ரஹமத்து வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லா அய்யத்தகம்மனியல்லாஹு பி ரஹமத்திஹி, என்னுடைய அமல்கள் ஏற்கப்பட வேண்டும் என்றாலும் அது நான் சாதித்த ஒரு சாதனையாக நான் நினைக்க முடியாது. அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு என்னை ஆட்கொண்டாலே தவிர என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆனிலே இந்த ரஹ்மத் என்ற வார்த்தை நிறைய இடம் பெற்றிருக்கிறது.
54 இடங்களில் ரஹ்மத் என்ற வார்த்தை மட்டும், ரஹீம் என்ற வார்த்தை 95 இடங்களிலே, ரஹ்மான் ரஹீம் என்கிற அந்த அசுமாக்கள் இருக்கிறது 27 இடங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. அப்படியானால் ரஹ்மத்து இல்லாமல், அல்லாஹ்வுடைய கருணை கடாட்சம் இல்லாமல் நாம் எந்த நன்மையையும் அடைய முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அருமை சகோதரர்களே. எனவேதான் நாம் இந்த மாதத்தை மிகவும் மிகவும் கண்ணியப்படுத்த வேண்டியிருக்கிறது. ஆனால் நிலைமை உங்களுக்கு நிதர்சனமாகவே தெரிகிறது. இரவெல்லாம் நம்முடைய மக்கள் கண் விழிக்கிறார்கள், அவர்கள் உணவகங்களில் உணவருந்துகிறார்கள். தப்பு ஒன்றும் இல்லை, உணவருந்தலாம், அல்ஹம்துலில்லாஹ், ஹலாலான உணவுகளை நாம் சாப்பிடலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரம் அதற்கு பின்னாலே சென்று நாம் உறங்கிவிட வேண்டும். வீடுகள் வந்து உறங்கிவிட வேண்டும். உறங்கி அதற்கு பின்பு தஹஜ்ஜத் தொழுகைக்கு எழ வேண்டும். தஹஜ்ஜத் தொழுகையை நிறைவேற்றி நாம் சஹர் உணவு உண்ண வேண்டும். இதுதான் ரமதானை நாம் புனிதப்படுத்துவதாக அமையும். இரவெல்லாம் கண் விழித்து விட்டு அல்லது கேம் விளையாடி விட்டு, அல்லாஹ் பாதுகாப்பானாக, இது மிகப்பெரிய துர்பாக்கியம். கடைசி நேரத்திலே சென்று நாம் சஹர் உணவை அருந்தி அதற்கு பின்பு அப்படியே உறங்கி போவது என்றால், மதியம் 12 மணிக்குத்தான் எழுவது என்றால், நம்முடைய மார்க்கம் இதைத்தான் போதிக்கிறதா? இதுதான் ரமதான முபாரக்கா, பரக்கத்து வாய்ந்த ரமதானா? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்ன உரைத்தார்கள்? ரமதான் மாதம் வந்துவிட்டால் இரவெல்லாம் நின்று தொழுங்கள் என்று சொன்னார்களே, பகலிலே நோன்பு வையுங்கள் என்று சொன்னார்களே, குர்ஆன் ஷரீஃப் ஹத்ம் செய்யுங்கள் என்று சொன்னார்களே, இதெல்லாம் என்ன ஆவது? இது போன்ற வணக்க வழிபாடுகளில் அல்லவா நாம் ஈடுபட வேண்டும். பொழுதுபோக்குகளில் நாம் ஈடுபட்டோம் என்றால் அல்லாஹ்விடமிருந்து நம்முடைய அமல்கள் கபூலியத்தை பெறுமா? இதோ ஒரு அழகான ஹதீஸில் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நீண்ட ஹதீஸ், ரமதான் மாதம் வந்துவிட்டால் சொல்வார்கள், சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன என்கிற அந்த ஹதீஸிலே வருகிறது. ஒரு அழைப்பாளர் நம்மை பார்த்து அழைத்து கொண்டிருக்கிறார், அறிவிப்பு செய்து கொண்டிருக்கிறார். யா பாகியல் ஹைர் அக்பில் அலல் ஹைர், நன்மையை தேடக்கூடியவரே நீர் நன்மையை நோக்கி விரைந்து வா, வா வா, விரைந்து வா, மேலும் மேலும் நன்மையை செய்து. இந்த ரமதானை எப்படி நாம் பயன்படுத்த முடியும் என்பதை நீ பார். ஒரு நஃபிலான வணக்கங்களில் நீ ஈடுபடு, குர்ஆன் ஷரீஃப் ஓதுவதிலே நீ ஈடுபடு. பல்வேறுபட்ட பணிகளுக்கு மத்தியிலே குர்ஆன் ஷரீஃப் ஓதுவதற்கென்று ஒரு நேரத்தை நீ ஒதுக்கு. நீ வியாபாரியாக இருக்கலாம் அல்லது தொழிலாளியாக இருக்கலாம், உங்களுக்கு என்று சில நேரங்கள் தரப்பட வாய்ப்பு இருக்கிறது. அந்த நேரங்களை பயன்படுத்தி உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்கள் குர்ஆன் ஷரீஃப் ஓதுங்கள். நன்மையை தேடக்கூடியவர்களே நீங்கள் நன்மையை நோக்கி விரைந்து வாருங்கள். புனித ரமதான் மாதம் பிறை பிறந்த மாத்திரத்திலே ரமதான் முழுக்க ஒரு அழைப்பாளர், ஒரு அறிவிப்பாளர் நம்மை பார்த்து இவ்வாறு அறிவித்துக் கொண்டே இருக்கிறார் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது.
தீமைகளிலே பாவங்களில் ஈடுபடக்கூடியவர்களே நீங்கள் பாவங்களை நிறுத்திக்கொள் என்றும் அந்த அழைப்பாளர் சொல்லுகிறார். பாவங்களில் ஈடுபடக்கூடாது. மற்ற மாதங்களிலேயும் நாம் பாவங்களில் ஈடுபடக்கூடாது, குற்றச் செயல்களில் ஈடுபடக்கூடாது. குறிப்பாக ரமதான் மாதம் ஒரு புனித மாதம். புனித மாதத்திலேயும் நாம் பாவம் செய்கிறோம் என்றால் அதனுடைய விளைவு நம்மளை எப்படி தாக்கும் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. ரமதான் என்றாலே பாவங்களை கரிப்பது என்பது பொருளாகும். ஹர்கு துனூப் என்று சொல்வார்கள். இந்த ரமதானை பயன்படுத்தி நம்முடைய பாவங்கள் கரிக்கப்பட வேண்டுமா இல்லையா? யாருடைய பாவங்கள் கரிக்கப்படும்? இதோ ஹதீஸ் கிதாபுகளை நாம் பார்க்கிறோம். ஆம், லாக்கின் ஹர்கு துனூபில் இமன் அத்தா ஹக்கவும். ரமதானுக்கென்கிற ஒரு ஹக்கு இருக்கிறது, அந்த ஹக்கை அவர் சரியாக நிறைவேற்றி வஸ்தக்ஃபர பாவ மன்னிப்பு கோரி வதாப தௌபா செய்து வலம் யுரிதிர் ருஜூஅ இல துனூப், இனியும் நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று உத்தேசிக்கின்றாரே, உறுதி கொள்கிறாரே, சபதம் எடுக்கிறாரே, முடிவெடுக்கிறாரே, அவருடைய பாவங்கள் தான் கரிக்கப்படும், பொசுக்கப்படும். இந்த சிந்தனை நமக்கு இருக்கிறதா என்பதை யோசியுங்கள் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. நாம் இதே சிந்தனைகளோடு, நற்சிந்தனைகளோடு, நல் உள்ளங்களோடு, புனிதமான இதயங்களோடு நாம் இந்த முழு மாதத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, மாதம் பூராவும் நாம் நோன்பு நோக்கிறோம். தராவிய தொழுகையும் நாம் நிறைவேற்ற வேண்டும். இடையிலே தராவிய தொழுகையை நாம் விடக்கூடாது. ஐந்து வேளை தொழுகையை இயன்ற மட்டும் நாம் ஜமாத்தோடு தொழ வேண்டும். நீங்கள் உறுதி எடுத்துக்கொள்ளுங்கள் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. மேலும் மேலும் நம்முடைய அமல்கள் அதிகமாக வேண்டும் என்று நாம் கூறுகின்றோமே, பல விஷயங்கள் நமக்கு தெரிந்த விஷயம்தான். இதோ ஏத்திகாப்பினுடைய காலகட்டம் வந்து கொண்டிருக்கிறது. வருகிற திங்கட்கிழமை இன்ஷா அல்லாஹ் லைலத்துல் பத்ர், பத்ரீன்களுடைய இரவு. முதல் நாள் பத்ர் சஹாபாக்களுடைய மகிமை பற்றி பேசப்பட்டு, திங்கட்கிழமை மாலை தராவி தொழுகைக்கு பின்னே பத்ர் சஹாபாக்கள் பெயரால் சூரா யாசின் ஓதப்பட்டு அவருடைய அந்த பொன்னான பெயர்கள் மொழியப்பட்டு அவர்களுக்காக துவா செய்து அதனுடைய பரக்கத்தை நாம் பெறவிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வெள்ளி வந்துவிட்டால் மூன்றாம் பத்து தொடங்கிவிடும். இந்த வெள்ளி நிறைவு பெற்ற கையோடு மூன்றாம் வெள்ளி அந்த மாலையிலிருந்து மூன்றாம் பத்து தொடங்குகிறது. மூன்றாம் பத்து தொடங்குகிற போது அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, ஏத்திகாஃப் என்கிற நல்ல அமல்கள் இப்போதே நாம் தயாராக வேண்டும். சில நண்பர்கள் சொன்னார்கள், அந்த நேரத்திலே சொன்னால் ஏத்திகாஃபினுடைய மகிமை தெரியாது, சற்று முன்கூட்டி சொன்னால் சில பேர் நியத்து தங்களால் இயன்றவர்கள், பணிச்சுமை குறைவானவர்கள் அவர்கள் ஏத்திகாஃப் இருந்தால் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். ஆனால் இளம் சிறுவர்கள் ஏத்திகாஃப் இருக்கக்கூடாது.
சிறுவர்கள் ஏத்திகாஃப் இருந்தால் அது ஏத்திகாஃப் என்பது அது விளையாட்டு பயிற்சி போன்று அல்லது சண்டை பயிற்சி போன்று ஆகிவிடுகிறது. சில சிறுவர்கள் என்ன செய்கிறார்கள், இது ஏத்திகாஃப் என்பது ஒரு ஆன்மீக பயிற்சி, ஒரு அமல்களுக்கான பயிற்சி, இபாதத்துகளுக்கான ஒரு பயிற்சி, இறைமறை ஓதுவதற்கான ஒரு பயிற்சி. ஆனால் நம் சார்பிலே பசங்க வீட்டில் சேட்டப்படுறாங்கன்ட்டு போய் ஏத்திகாஃப் இருங்கப்பான்னு அனுப்பிச்சு வச்சிடணும். இங்கே வந்தோம்னா பகலெல்லாம் நல்லா தூங்கி எழுந்து அங்கே பாத்ரூம் சைடில் சென்று சண்டை போடுறாங்க, விளையாடுறாங்க. அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, ஏத்திகாஃப் என்பது ஒரு புனிதமான அமல். நல்ல மெச்சூரிட்டி உள்ளவர்கள் மட்டும்தான் இந்த ஏத்திகாஃப் இருக்க முடியும். அது ஒரு சுன்னத்து முஅக்கதா. சிலர் என்ன செய்வார்கள், அந்த கடைசி 10 நாட்களில் 3 நாட்களோ ஒரு நாளோ இப்படி ஏத்திகாஃப் இருக்கிறார்கள். ஏதோ ஓரளவுக்கு சவாபு கிடைக்கும். ஆனால் சுன்னத்து முஅக்கதா நிறைவேற வேண்டும் என்றால் 10 நாட்களுமே என்ன செய்ய வேண்டும், ஏத்திகாஃப் இருக்க வேண்டும், ஏத்திகாஃப் இருக்க வேண்டும். ஹஸ்ரத் ஸுஹ்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார்கள், வஹுவ அஷ்ரஃபுல் ஆமால், ஏத்திகாஃப் என்பது ஒரு சிறந்த அமல். என்ன காரணம்? அன்னஹு ஜம்மும் பைன இபாதத்தை, 2 இபாதத்துகள் நடைபெற்றவாறு இருக்கிறது ஏத்திகாஃபிலே. நம்பர் 1, நாம் நோன்பு நோற்றிருக்கிறோம். நம்பர் 2, அல்லாஹுடைய பள்ளிவாசலிலே அமர்ந்திருப்பதே அதுவே ஒரு இபாதத். ஏன் இபாதத் என்று கேட்டால், அனுபவித்தவர்களுக்கு தான் அதனுடைய இன்பம் தெரியும், அதனுடைய சுகம் புரியும். ஏத்திகாஃப் இருக்கக்கூடியவர்கள் காரணம் அனுபவிக்கிறார்கள், இன்பத்தை சுவைக்கிறார்கள். சில ஊர்களிலே அன்பான பெருமக்களே நூற்றுக்கணக்கான மக்கள் ஏத்திகாஃப் இருக்கிறார்கள். மேலப்பாளையம் ஊரை எடுத்துக்கொள்ளலாம், மேல் விஷாரம் என்று வேலூர் அருகே இருக்கிறது. இப்போது அவர்கள் பதிவு செய்வார்கள். மொத்த தமிழகத்திலிருந்தும் நாங்கள் மேல் விஷாரம் ஒரு பிரம்மாண்டமான மஸ்ஜித கபீர் இருக்கிறது, உங்களுடைய பள்ளிக்கு நாங்கள் ஏத்திக்க, அந்த ஊர்வாசிகள் மட்டுமல்ல வெளியூர் வாசிகளும் கூட பதிவு செய்து கொண்டு, வயசானவர்கள் மட்டுமல்ல இளைஞர்களும் கூட பதிவு செய்து கொண்டு ஏத்திகாப் இருக்க போகிறார்கள் என்றால், அந்த ஏத்திகாப்புடைய மகிமையை அவர்கள் புரிந்தார்கள் மட்டுமல்ல, அதில் கிடைக்கின்ற ஒரு சுகம், ஒரு மகிழ்ச்சி. காரணம், அல்லாஹுடைய பள்ளிவாசல்ல இருந்து கொண்டு நம்முடைய முழு கவனத்தையும் அல்லாஹ் பக்கம் நாம் திருப்பி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்மை கைவிடுவானா? ஒருபோதும் கைவிட மாட்டான். இதோ இமாம் சூரிய ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஃபீ தஃப்ரீகுல் கல்பு, உள்ளத்தை அமைதிப்படுத்துவது இருக்கிறது ஏத்திகாஃபிலே. வ தஸ்லீமு நஃப்ஸி இலா பாரிஹா, நஃப்ஸை படைத்த அந்த அல்லாஹ்வின் பக்கம் நம்மை ஒப்படைப்பது இருக்கிறது.
தபீதுன் நப்சி அலா சுகுலி துன்யா அல்லத்திய மானியா. அதே போன்று எப்போது பார்த்தாலும் காசு பணம் பணம் காசு என்று வாழ்ந்து கொண்டே இருக்கிற போது அதிலிருந்து கொஞ்சம் நம்முடைய கவனங்களை திருப்பி இறை நெருக்கத்தை பெற, குர்பா, அரபியிலே குர்பா என்று சொல்வார்கள், அந்த இறை நெருக்கத்தை பெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒன்றுதான் ஏத்திகாஃப் என்று இமாம் ஜுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள். பெண்கள் தாய்மார்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களுடைய வீடுகளிலே, காரணம் அவர்கள் ஏத்திகாஃப் என்பது வீட்டில் தான் இருக்க வேண்டும். வீட்டிலே அவர்கள் எந்த இடத்திலே தொழுவார்களோ தொழுகின்ற இடத்திலே அவர்கள் ஏத்திகாஃப் இருந்தவாறு வீட்டு பணிகளில் சில பணிகளில் ஈடுபடக்கூடாது என்பதல்ல, வீட்டு தேவையான அவசியப்பட்ட பணிகளில் ஈடுபட்டு கொண்டு அதே சமயத்தில் வீண் பேச்சுக்களை குறைத்து கொண்டல்ல, வீண் பேச்சுக்களை ஒரேடியாக தவிர்த்து கொண்டு ஒரு நாவு கட்டுப்பாட்டோடு ஒரு மனக்கட்டுப்பாட்டோடு அவர்கள் இருந்தார்கள் என்றால் குடும்பத்துக்கே ஒரு பரக்கத்து. அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, இதை தாய்மார்களிடத்திலே சொல்ல வேண்டும். வீட்டிலே யாருக்கு ஏத்திகாஃப் இருக்க முடியுமோ தாய்மார்கள், வயசான தாய்மார்களாக இருக்கலாம், அல்லது நம் கூட பிறந்த சகோதரிமார்கள் இருக்கலாம். நீங்கள் ஒரு 10 நாட்கள் ஏத்திகாஃப் இருங்கள், உங்களுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும், குடும்பத்திற்கும் ஒரு பரக்கத்தாக இருக்குமே என்று வீட்டிலே அவர்களை ஏத்திகாஃப் இருக்க வைக்க வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பள்ளியிலே ஏத்திகாஃப் இருந்ததோடு அவர்களுடைய அந்த பள்ளியோடு இணைந்ததாக அவருடைய அன்பு பிராட்டியார்கள், அவருடைய துணைவிமார்களுடைய வீடுகள் அமைந்திருந்தன. அவர்களும் ஆங்காங்கே அப்படி அப்படி ஏத்திகாஃப் இருந்ததாக நாம் ஹதீஸ் ஷெரீஃபிலே பார்க்கிறோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நன்மையை நாடி நன்மையை தேடி யார் ஏத்திகாஃப் இருக்கிறார்களோ அவருடைய முந்தின பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு போய்விடும் என்று கூறியிருக்கிறார்களே. இதையெல்லாம் நாம் கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அருமை சகோதரர்களே, நாம் உங்களிடத்திலே கெஞ்சி கேட்டுக்கொள்வது, மன்றாடி கேட்டுக்கொள்வது, நாம் எதிர்காலத்திலே ஒரு சந்தோஷமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டும், சுபிட்சமாக இருக்க வேண்டும், மன நிம்மதியோடு நாம் இருக்க வேண்டும் என்றால் இந்த ரமதானை நீங்கள் நல்ல முறையிலே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரமதான் மாதத்திலே வீண் விளையாட்டுகளிலே, கேமுகளிலே ஈடுபடாதீர்கள், பொழுதுபோக்குகளிலே நீங்கள் ஈடுபடாதீர்கள். இரவெல்லாம் வணக்க வழிபாடுகளை தவிர்த்து விட்டு மற்ற மற்ற உலக காரியங்களிலே ஈடுபட்டீர்கள் என்றால் இந்த ரமதான் மாதத்திலே நாம் தப்பு செய்தவர்களாக, பாவம் செய்தவர்களாக ஆகிவிடுவோமே. நன்மையை வார வேண்டிய அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நிறைய நற்கூலிகளை பெற வேண்டிய மக்ஃபிரத், ரஹ்மத், இத்துக்கும் மினன்னார் என்கின்ற அந்த அரும் பெரும் பாக்கியங்களை பெற வேண்டிய இந்த புனித ரமதான் மாதத்திலே நாம் வீண் விளையாட்டுகளில் ஈடுபட்டிருந்தோம் என்றால் அதனுடைய எதிர் விளைவு, எதிர்வினை எப்படி ஆகும் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹுடைய கோபத்திற்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது, அவனுடைய சாபத்திற்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது. கொஞ்சம் யோசியுங்கள் அருமை சகோதரர்களே, அன்பான இளைஞர்களே. இதே போன்றுதான் இன்னும் பல விஷயங்கள் இருக்கின்றன. முக்கியமாக அன்பான பெருமக்களை, இஃப்தார் வேலை, சகர் வேலை இருக்கிறதே, அது மிக முக்கியமான காலகட்டம். இஃப்தார் நேரத்தில் நாம் கேட்கிற அந்த துவாக்கள் கபூலாகிறது. சகர் நேரம், அந்த நேரமும் நாம் கேட்கிற துவா கபூலாகிறது. இதோ இரண்டாம் பத்து நிறைவேறி கொண்டிருக்கிறது, மூன்றாம் பத்து வரும். அந்த மூன்றாம் பத்து நாட்களே சகர் உணவுகள் அருந்துவதற்காக வேண்டி நம்முடைய குடும்பங்களிலே நம்முடைய மனைவி மக்களோடு சேர்ந்து சகர் உணவு அருந்துவது எப்படி? அதே சமயத்தில் வெளியூர்களுக்கு சென்று ஒவ்வொரு ஊருக்காக சென்று நாம் சகர் உணவுகள் மந்திகளை தேடி செல்வது இது எப்படி என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அன்பான பெருமக்களே. அதை நாம் முக்கியமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். காரணம், சகர் உணவுகள் ஏற்பாடு செய்கிறார்களே, ஏதோ ஒரு நல்ல நோக்கம், உயர்ந்த எண்ணங்களோடு அவர்கள் ஏற்பாடு செய்யலாம். இருந்தாலும் அதற்கு சில சட்ட திட்டங்கள் இருக்கின்றன. சங்கை மிகு உலமா பெருமக்களிடத்திலே தாங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த சகரு உணவு தயார் பண்ணுவதற்காக வேண்டி, விருந்தோம்பலுக்காக வேண்டி வசூல் செய்யக்கூடியவர்கள் வசூல் செய்கிற போது வசதி படைத்தவர்கள் தங்களுடைய ஜக்காத் தொகையும் சேர்த்து தந்து விடுகிறார். ஜக்காத் தொகை யாருக்கு தர வேண்டும் என்பதை நாம் கடந்த வாரம் எடுத்துரைத்தோம். இன்னம சதுகாத்து சூரத்து தௌபாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போட்ட கணக்கு ஒரு 8 சாராருக்குத்தான் ஏழை எளியோர்கள் யார் என்று அல்லாஹ்வே வரையறுத்து சொல்லிவிட்டானே. குறிப்பாக அவர்கள் ஏழை எளியோர்களாக இல்லாதவர்களாக தேவை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், அவர்களுக்குத்தான். ஆனால் நாம் அந்த சகர் உணவு ஏற்பாடு செய்கிற போது ஜக்காத் பணமும் அதிலே கலக்கிற போது அந்த சகர் உணவை அருந்தக்கூடியவர்கள் உண்ணக்கூடியவர்கள் எல்லாம் ஏழைகளாக இருக்கிறார்களா? அல்லாஹ் போட்ட அந்த கணக்கு பிரகாரம் அந்த 8 சாரார்கள் இருக்கிறார்களா? வசதி படைத்தவர்கள் இருக்கிறார்களே, பணம் படைத்தவர்கள் இருக்கிறார்களே, அது எப்படி கூடும் என்பதை கொஞ்சம் யோசியுங்கள். அதே போன்றுதான் இஃப்தார். அந்த இஃப்தாரிலேயும் கூட ஜக்காத் கலக்கக்கூடாது. காரணம், இஃப்தாரில் ஈடுபடக்கூடியவர்கள் எல்லோருமே நாம் இருக்கிறோமா இல்லையா? இல்லாதோரும் இருக்கிறார்கள், வசதி படைத்தோரும் இருக்கிறார்கள். அந்த வசதி படைத்தோர் எப்படி அந்த ஜக்காத்தை உண்ண முடியும், புசிக்க முடியும்? இது இறைமறையினுடைய கட்டளைக்கு அது உடன்பாடாக ஆகுமா என்பதை கொஞ்சம் யோசியுங்கள் அன்பான பெருமக்களே. இன்றைக்கு அது ஒரு கலாச்சாரமாக அது விசுவரூபம் எடுத்துக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும், நம்மால் இயன்ற அளவுக்கு நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வீட்டில் நமக்கு ரிசுக்கு தந்திருக்கிறான், ஹலாலான ரிசுக்கு தந்திருக்கிறான். நம்முடைய மனைவி மக்களோடு அமைதியோடு நம்முடைய ஊரிலே உண்டான சில சிறப்புகளை நான் பார்த்திருக்கிறேன். இஃப்தார் கூட குடும்பத்தினரோடு சேர்ந்து இஃப்தார் செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார். காரணம், மனைவி மக்களோடு இஃப்தார் செய்துவிட்டு வெகு வேகமாக பள்ளிவாசலை நோக்கி விரைந்து வருவார்கள். அதே போன்று சஹர் உணவையும் சாப்பிட்டார். இதில் எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி உண்டாகிறது. எந்த நேரத்தில் சஹர் உணவு சாப்பிட வேண்டுமோ அந்த நேரத்தில் சாப்பிட வேண்டுமே. இது போன்ற பல மார்க்க சரியத்து சட்ட திட்டங்களை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை உலமாக்களுக்கு இருக்கிறது. அதை நாம் எடுத்துரைத்திருக்கிறோம். வாழ்க்கையில கடைபிடிப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிர்வருகின்ற புனித ரமதான் மாதத்தினுடைய அத்தனை நாட்களையும் புனிதப்படுத்த, கண்ணியப்படுத்த, அதன் மூலமாக கிடைக்கிற அரும் பெரும் பாக்கியங்களை நாம் மட்டுமல்ல, உலக முஸ்லிம்கள் யாவரும், உம்மத்துமார்கள் யாவரும் அடைந்து கொள்ள அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லொரு புரிவானா என்கிற பிரார்த்தனையுடன் நிறைவு செய்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.